வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். good bad ugly இன்னும் ஏழு நாள் தான் இருக்கு. அதாவது ஏப்ரல் பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா உலக அளவில் ஒரு ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட திரையரங்குகள் முதல் முதலாக அஜித்குமார் அவர்கள் வந்து லைஃப் கேரியர்ல, சினிமா கேரியர்லயே அதிக ஸ்கிரீன்ல ரிலீஸ் ஆகக்கூடிய முதல் படம் இதுதான் வந்து good bad ugly தான். அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா ஃபாரின்ல புக்கிங்லாம் ஓப்பன் ஆகி பாத்தீங்கன்னா பட்டையை கிளப்பி ஃபாரின் புக்கிங் எல்லாமே ஓவர் ஃபுல் ஆகி நின்றுட்டு இருக்கு. கம்மிங் ஃபோர்த் அன்னைக்கு நாளைக்கு கண்டிப்பாக ட்ரைலர் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அதிகம் அதிகம். நாலாம் தேதி கண்டிப்பாக ட்ரைலர் வந்துடும். அப்படி தவறுச்சுன்னா அஞ்சாம் தேதி கண்டிப்பாக ட்ரைலர் ரிலீஸ் ஆயிரும். ட்ரைலர் ரிலீஸ் ஆனதுன்னா ஏழாம் தேதி தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகுது. படம் பார்த்தீங்கன்னா படத்தோட ஹைக் வந்து பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமா இருக்கு. படத்துக்கு இருக்கிற எதிர்பார்ப்பு வந்து இதுவரை அஜித் ரசிகர்களுக்கும் அஜித்குமார் அவர்கள் படத்துக்கும் இல்லாத அளவுக்கு அஜித் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்காரு. இந்த படத்தோட டைரக்டர் adhik ravichandran வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வந்து அவர் வந்து பூஸ்ட் பம்ப் ஆக்கியிருக்காரு. இது வந்து மிகப்பெரிய கலெக்ஷன்ல அட்வான்ஸ் புக்கிங்ல வந்து இது வந்து நல்லாவே காட்டிட்டு இருக்கு. வெளிநாடுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா புக்கிங்லாம் செம்ம எதிர்பார்க்காத அளவு வந்து புக்கிங் வந்து ஆயிட்டு இருக்கு. இன்னும் தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவில் வந்து கம்மிங் ஃபோர்த் அன்னைக்கு நைட்டு வந்து ஓப்பன் பண்ண போறாங்க. ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் வந்து புக் my show எப்படி கதற போகுது, எவ்வளோ புக்கிங் ஆக போகுது, குட் my good bad அக்லியோடைய எதிர்பார்ப்பு எல்லாமே இந்த புக்கிங் வந்து ஃபுல்லாக ஹவுஸ் ஹவுஸ்ஃபுல் ஆக்கி எதிர்பார்ப்புகளை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுதா அப்படிங்கிறத பொறுத்து இருந்தா பார்க்கணும். கண்டிப்பாக இது அதிரடி ரெக்கார்டா பண்ண போகுது. ஏன்னா குட் பேட் அக்லின்னு ஆரம்பிச்ச நாள்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய வரவேற்பு அப்படின்னே சொல்லலாம். அந்த வரவேற்பு தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிளும் சூப்பர் ஹிட் ஆனது, செகண்ட் சிங்கிளும் சூப்பர் ஹிட் ஆகி ரெக்கார்டு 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 ரெக்கார்டுன்னு ரெக்கார்டு ஒவ்வொரு ரெக்கார்டையும் வந்து முறியடிச்சு போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த புக் my ஷோலையும் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் புக்கிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல ரெக்கார்டுகளை கிரியேட் பண்ண போகுது. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைலர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான விஷயம். ட்ரைலர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் புக்கிங் ஓப்பன் பண்றாங்களா, இல்லை புக்கிங் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் ட்ரைலர் ரிலீஸ் பண்ண போறாங்களா அப்படிங்கிறது கண்டிப்பா தெரியல. ஏன்னா ஃபோர்த் அன்னைக்கு ட்ரைலர் ரிலீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃபோர்த் அன்னைக்கே வந்து உங்களுக்கு வந்து புக் my ஷோவில் புக்கிங்கும் ஓப்பன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எது முதல்ல வருது அப்படிங்கிறத தெரியவே தெரியல. இன்றைக்கே கூட வரலாம், வர எப்போ வேணால் இந்த செகண்ட் கூட நான் பேசிட்டு இருக்கிற நேரம் கூட வரதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. என்ன வேணால் நடக்கட்டுங்க. ஆனால் உண்மையாலும் சொல்கிறேன், அஜித்குமாரோட கேரியரில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தன் ரசிகர்களுக்காகவும் என்னை என்னை வந்து ரசிக்கிற ரசிக பெருமக்களுக்காகவும் எதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் பண்ணி தான் ரசிகர்களை வந்து திருப்திப்படுத்தணுமா, இதெல்லாம் பண்ணி தான் என் ரசிகரை வந்து ஹாப்பியாக வச்சுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் ஒதுக்கி ஓரமாக வச்சிருந்து என் த என் ரசிகர்கள் நான் எது பண்ணாலும் ஓகே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஓரமாக வச்சிருந்த அத்தனை விஷயத்தையும் இன்னைக்கு கையில எடுத்து தன்னோட ரசிகர்கள் வந்து தனக்காக எவ்வளோ பண்ணியிருக்காங்க, அவங்களுக்காக அவங்கள சந்தோஷப்படுத்தணுங்கிறது தான் என்னுடைய முதல் ஆசை என்னை வந்து சந்தோஷமா வச்சிருக்க என்னோட ரசிகர்களை வந்து நான் சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக அவங்களுக்காக பல விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணி இன்னைக்கு இந்த குட் பேட் அக்லியில adhik ravichandran அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் சொன்ன அத்தனை விஷயங்களும் வந்து அஜித்குமார் அவர்கள் செஞ்சிருக்காரு. அதுதான் வந்து நமக்கு வந்து எல்லா இடத்துலையும் வந்து போட்டோஸ்ல கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிரி பிதிரி தான். ஓகேங்களா? படம் வந்து அதிரி பிதிரியா தான் இருக்க போது. ஒரு சில இடங்கள்லாம் சம்பவம் இல்லைங்க, இப்போவே சொல்லிடுறேன். ஸ்க்ரீன் எல்லாம் பத்திக்கிட்டு எரிய போகுது. ரொம்ப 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 ஃபயரிங்கா இருக்க போகுது. ஒவ்வொரு சீனுமே வந்து சம்பவமா இருக்க போகுது. அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அஜித்குமார் அவர்களுடைய கேரியர்ல the best மூவியா கண்டிப்பாக இந்த குட் பேட் அக்லி தான் இருக்கும். இதுக்கப்புறம் வேணா மற்ற படம்லாம் வந்து சொல்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன், மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, மிகப்பெரிய ஒரு விமர்சனம் எல்லாமே இந்த படத்துக்கு கிடைக்குங்க. இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இது நடக்கும். இது நடக்கும் போது இது நடக்குமா, இதுதான் கேள்வி. இப்ப என்ன விஷயம்னா, ஏன் ஓவர் ஐக்கு வைக்காதீங்கப்பா, இப்படிலாம் பேசினா வந்து ஓவரா பேசினா அது ஏதாவது ஆயிட போகுதுப்பா அப்படிங்கிற பயம் இருக்கும் ஒரு சிலருக்கு. எனக்கெல்லாம் சுத்தமா பயமே இல்லைங்க. ஏன்னா அந்த மேக்கிங் வீடியோ ப்ளஸ் வந்து வந்த ஸ்டில்ஸு, வந்த சாங்கு இதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கே இவ்வளோ மெனக்கட்டி இவ்வளோ வந்து ஆடியன்ஸ் வந்து லைக் பண்ணுற அளவுக்கு ஒரு ஃபேன் பாய் சம்பவத்தை வந்து ஒரு ஸ்டில்லில் உன்னால் கொடுக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன் பிளேல கண்டிப்பாக இதை விட அதிகமாக தான் கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால கண்டிப்பாக மிஸ் ஆகாது, கவலையே படாதீங்க. இது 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 வந்து அஜித்குமாரோடைய கேரியர்ல the best மூவியா இருக்க போது. ரஜினிகாந்த் அவர்களுக்கு எப்படி பாஷா அமைஞ்சிச்சோ, தலைவருக்கு எப்படி பாஷான்னு அமைஞ்சிச்சோ, அது மாதிரி அஜித்குமார் அவர்களுடைய ரஜினிகாந்த் அவர்களுடைய சீடன் தான் வந்து அஜித்குமார். அஜித்குமார் அவர்களுக்கு ஒரு குட் பேட் அக்லி வந்து ஒரு பாஷா மாதிரி மிகப்பெரிய ரெக்கார்டை பிரேக் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நம்மளோட சேனலை இதான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அப்புறம் நம்ம சேனல் வளர்ச்சி அடையும். நம்ம சேனல் வளர்ச்சி அடைஞ்சாதான் இன்னும் நிறைய வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து போட முடியும். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. மற்றொரு முறை இணைவோம். நன்றி, வணக்கம்.